Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கிச்சனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி பூஜை பண்ண போகிறோங்க. நம்ம பூஜை ரூமை எப்படி க்ளீன் பண்ணி நம்ம பூஜை பண்ணுறோமோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கிச்சனையும் நல்லா க்ளீன் பண்ணி நம்மளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்ம கிச்சனில் இருந்து தான் நம்ம வீட்டுக்கான பாசிட்டிவிட்டி வந்து போகுது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது பாருங்கள், அது நல்லா ஒரு நம்ம நல்ல ஒரு மைண்ட் செட்டோடு நம்ம சமைக்கும்போது நம்ம அந்த சாப்பாடு வந்து ஒரு அமிர்தமாக வந்து போகும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நம்மளுக்குள்ளே இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு மாதிரி சோகமாக அந்த மாதிரி நம்ம சமைச்சோம் அப்படின்னா நம்ம கூட அந்த மாதிரி தான் இருப்போம். அதனால எப்பவுமே சமைக்கும்போது நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக நல்ல ஒரு சந்தோஷத்தோடு சமைக்கும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிச்சனையும் வந்து நம்ம எப்படி பூஜை ரூம் எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதே மாதிரி கிச்சனையும் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. அங்கேயும் வந்து ஒரு விளக்கு ஏற்றணும், அங்கே சாமி ஃபோட்டோ மாட்டணும், சாமிக்கு வந்து பிரசாதம் வைக்கிறது எல்லாமே வந்து கி பூஜை ரூம் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம கிச்சனையும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா அங்கே அங்கேருந்து தான் வந்து இந்த செல்வம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த நம்ம அரிசி பருப்பாகட்டும் எல்லாமே வந்து நிறைஞ்சி இருக்கிற இடம் வந்து கிச்சன் தான். அது நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாசிட்டிவிட்டி ஜாஸ்தி இருந்துச்சுன்னா தான் அது வந்து நம்ம வீடு ஃபுல்லாகவே வந்து செல்வ செழிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கிச்சனை வந்து நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கிட்டு வந்து உப்பு ஜாடியில் போட்டு வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை எப்போவுமே உப்பு, மஞ்சள் தூள், மொச்சை இது மூணுமே வந்து வாங்கிட்டு வந்து நம்ம போட்டு வச்சுக்கணும். எதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. முக்கியமாக உப்பு மஞ்சள் தூள் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தட்டுப்பாடோடு இருக்கக்கூடாது. எப்போவுமே முன்னாடியே ஒரு ஸ்டாக் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது நம்ம பிரித்து கொட்டி வைக்கிற பொருள் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை நம்ம போட்டு வச்சோம்னா நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா மூணு சுக்கிர ஓரை வருது. மூணுமே வந்து பெண்களுக்கு உரித்தான ஒரு அந்த நாளே பார்த்திங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை மூணு சுக்கிர ஓரை வர்றதுனால நம்ம வீட்டில் வந்து மளிகை சாமானெல்லாம் நம்ம பிரித்து கொட்டுவோம் பாருங்கள். அது எல்லாமே வெள்ளிக்கிழமையில நம்ம கொட்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மனசுக்கே ஒரு நிறைவாக இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைவாக இருக்கும். அன்னபூர்ணி இருக்கிற சிலைக்கு வந்து கீழே வந்து அரிசி வச்சு நம்ம அன்னபூர்ணியை வந்து வைப்போம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த தன் அரிசியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து மாற்றிட்டு புதுவாக பச்சரிசி போட்டு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அரிசியை வந்து நம்ம பறவைகளுக்கு வந்து கொடுத்துர்லாம். பூஜை ரூம் பார்த்திங்கன்னா எப்படி நல்ல ஒரு மணமாக இருக்கோ அதே மாதிரி நம்மளோட கிச்சனையும் வந்து நல்ல ஒரு மணமாக நல்ல ஒரு உயிரோட்டத்தோடு நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து கிச்சனில் அன்னபூர்ணியோட ஃபோட்டோ வந்து வச்சுருக்கேன். காலையில் நம்ம கிச்சனுக்கு வந்த உடனே அந்த ஃபோட்டோ தொட்டு கும்பிட்டு தனம் தானியம் தாமா அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு வேண்டுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ச ஸ்வஸ்டிக் போட்டு ஸ்ரீம் அப்படின்னு எழுதியிருக்கேன். டெய்லியுமே வந்து காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ஸ்ரீம் அப்படின்னு சொல்லும்போது அந்த செல்வ செழிப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நைட்டெல்லாம் வந்து தூங்கிட்டு இருக்கோம். காலையில் எந்திரிச்சு உடனே பேசுகிற வார்த்தைக்கு வந்து ரொம்ப சக்திகள் ஜாஸ்தி இருக்குது. அந்த வார்த்தைகள் வந்து நல்ல சக்தி ஓட்டமுள்ள அந்த வார்த்தைகள் நம்ம பேசும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஓ உடம்புலையாகட்டும் நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துலலாம் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம உரல் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த நம்ம குத்துறது இஞ்சி பூண்டெல்லாம் இடிப்போம்ல, அது அதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அடுப்புக்கு வந்து இந்த மாதிரி நாலு பக்கமுமே வந்து பூ வச்சுருக்கேங்க, கோலம் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் வந்து ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்கும். இது வந்து நம்ம டெய்லி பண்ண முடியலனாலும் வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம வீடு நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்கள் எல்லாம் நம்மளே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கிறதுக்கு வேண்டி நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறது. இது நம்ம டெய்லி பண்ண முடியலனாலும் நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து மேலே தான் எப்போவுமே விளக்கேற்றி வைப்பேன். வெள்ளிக்கிழமை மட்டும் கீழே வச்சு நம்ம அன்னபூர்ணியோட சிலை இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து அதை சுற்றியும் பூ வச்சு இப்படி நான் வச்சுருக்கேன். வெள்ளிக்கிழமை தான் வந்து நான் உப்பு எல்லாமே கொட்டி வைப்பேன். வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா ஏலக்காயோட மணம், நெய்யோட மணம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யணும், அப்போ வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்கிரன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வரவை கொடுக்குறவர் வந்து சுக்கிரன். அது பெண்களே வந்து அந்த சுக்கிரனை வந்து ஆட்சி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பெண்கள் கையில் தான் வந்து அந்த சுக்கிர சக்தி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வெள்ளிக்கிழமையில பார்த்திங்கன்னா மூணு சுக்கிர ஓரை இருக்குது. அந்த நாளில் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்கிறத வந்து ரொம்ப பழக்கமாக வச்சுக்கணும். ஏதாவது ஒரு ஸ்வீட் வந்து நெய் ஊற்றி ஏலக்காயெல்லாம் போட்டு நம்ம பச்சரிசி வெல்லம் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இது பார்த்திங்கன்னா பச்சரிசி வெல்லம் போட்டு நம்ம செய்கிறது. அது வந்து நம்ம வார வாரம் அந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து பஞ்சகவ்ய விளக்கு இருக்குது பாருங்கள், அதில் வந்து நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு கிச்சனில் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். நான் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் இந்த பஞ்சகவ்ய விளக்கை கிச்சனில் வந்து ஏற்றி வைப்பேன். அந்த புகை வந்து அந்த ஃபுல்லாக எரிஞ்சு முடிச்சுட்டு அந்த புகை வரும் பாருங்கள், அது கிச்சன் முழுக்க நம்ம கபோர்டெல்லாம் திறந்து வச்சு அது எல்லா பக்கம் நம்ம காமிக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. விளக்குக்கு வந்து நம்ம அச்சதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிரசாதம் கொடுக்குற மாதிரி இந்த தீபத்துக்கு வந்து அந்த நெருப்பு இருக்குது பாருங்கள், ஜுவாலை, அதுக்கு வந்து நம்ம ஒரு பிரசாதம் கொடுக்குற மாதிரி காணிக்கை கொடுக்குற மாதிரி இந்த அச்சதையை நம்ம வந்து போடும்போது அப்படி இருக்கும். நான் வந்து பிரசாதமாக கல்கண்டு வந்து வச்சுருக்கேன். கற்பூர தீபம் வந்து காமிச்சிக்கலாங்க. நான் கிச்சனுக்கு எப்பவுமே வந்து கற்பூர தீபம் தான் வந்து காமிப்பேன். அது என்ன சொல்கிறது, அங்கே இருக்கிற ஒரு நெகட்டிவிட்டி வந்து இழுக்கிறதுக்கு வேண்டி தான் கற்பூர தீபம் காமிக்கிறோம். நெய் தீபம் வந்து நம்ம பூஜை அறையில் வந்து காமிக்கலாம். ஆனால் கிச்சனில் வந்து நான் எப்பவுமே வந்து கற்பூர தீபம் தான் வந்து காமிப்பேன். ஏன்னா நம்ம அந்த இடத்துல தான் வந்து நம்ம சிங்க் இருக்குது, டஸ்ட்பின் இருக்குது, எல்லாமே வச்சுருப்போம். அப்போ கற்பூரம் வந்து நம்ம காமிக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு நெகட்டிவிட்டி வந்து இழுத்துரும். ஆனால் நெய் தீபம் வந்து ஒன்று ஏற்றி வச்சுட்டு தான் நான் கற்பூர தீபம் வந்து காமிப்பேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாள் காலையிலேயே நம்ம பண்ணி வச்சுட்டு மிச்ச பூஜைகளெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிக்கும்போது, மிச்ச வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும்போது அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ந ரொம்ப நல்ல ஒரு செல்வமாக இருக்கிற மாதிரி, நல்ல ஒரு நம்மளை சுற்றி நல்லதே நடக்கிற மாதிரி அப்படி ஒரு ஃபீல் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் பாதாம் பிசின் பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் பிசினை வந்து நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன்.
முந்திரி, பாதாம் இது ரெண்டையும் வந்து இதையும் நைட்டே நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த பாதாம் மேலே இருக்குது பாருங்கள், அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து தேங்காய், பம்கின் சீடு இது ரெண்டையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம மிக்ஸ் நல்லா அரைக்க போகிறோம். இது வந்து அடுப்பு இல்லாமல் நம்ம செய்யலாங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெயில் இருக்கிறதுனால ரொம்ப உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கேன். இந்த பாதாம் பிசின் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து போட்டுட்டேன். நம்மளுக்கு தேவையான சர்க்கரை போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம காலையில் ஒரு டம்ளர் குடித்தோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே வயிறே குளு குளுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது வந்து கெட்டி ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே வந்து பாலோ தேங்காய் பாலோ வந்து ஊற்றிக்கலாம். மேலே வந்து கொஞ்சோண்டு பொமோகிரனேட் அப்படி போட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பசங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லி அது போட்டிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இது வந்து டெய்லியும் கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கூட சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து அவ்வளோ குளிர்ச்சி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எப்போவுமே வந்து டயர்டாக இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா இது ஒரு டம்ளர் குடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பாதாம் முந்திரி எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகும்போது சாப்பிடாம போகிறாங்கன்னா இது ஒரு டம்ளர் கொடுத்தோம்னா அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது யாருக்காவது இந்த மாதிரி நம்ம கிச்சனை வந்து ரொம்ப நல்லா வச்சுக்கிறதுக்கு பிடிக்கும், பூஜை பண்ணுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.